Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Group-22 எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. சில சேஞ்சஸ் வந்து மெயின்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? எப்பயுமே ஒரு எக்ஸாமுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பரபரப்பாக வந்து படிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த டயத்தில் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்காமல் டபுள் மைண்டடாக வந்து இருக்காங்க. ஸோ இந்த டபுள் மைண்டடாக இருக்கிறதுக்குரிய ரீசன், அதாவது தொடர்ந்து படிக்கலாமா இல்லை படிக்கிறத விட்டுறலாமா, இந்த மனநிலை, மதில் மேல் பூனை அந்த மாதிரி தான் வந்து இருக்காங்க. ஸோ இதுக்கு ரெண்டே காரணம் தான். ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Group-4 EXAM. ஓகேங்களா? ஸோ Group-4 EXAM எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ் கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக வந்து கேட்டிருந்தாங்க. 100 கொஸ்டினில் கிட்டத்தட்ட ஒரு 60 கொஸ்டின் வந்து ரொம்ப கஷ்டன்றதை காட்டிலையும் ரொம்ப முன்னாடி பழைய புக்கில் இருந்து தெரியாததே வந்து கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது 5 வருஷம் சில பேர் தொடர்ந்து படிச்சுட்ருப்பீங்க, 4 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி தொடர்ந்து அட்டை டு அட்டை அந்த மாதிரி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து பாதிப்பாயிருப்பாங்க இந்த Group-4 லாஸ்ட்டில் நடந்த சனிக்கிழமை இருந்த Group-4 EXAM Tamil கொஸ்டின்ஸை பார்க்கும்போது. ஸோ அப்போ வந்து அவங்க வெக்ஸ் ஆகி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Group-2 எக்ஸாமுக்குரிய வேக்கண்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 650 வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு Group-2 எக்ஸாமில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ Group-4லேருந்து தமிழ் கொஸ்டின்ஸ்லேருந்து வெக்ஸ் ஆகி கொஞ்சம் ஒரு ரிலீஃப் ஆகி சார் அடுத்து நம்ம Group-2க்கு படிக்கலாம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வரும்போது Group-2 எக்ஸாமில் வந்து வேக்கண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போ அதை பார்க்கும்போது இனிமேல் நம்ம இது வேணவே வேணாம், இந்த லைனே வேணாம், நம்ம படிக்கவே வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்துட்டாங்க. ஸோ இதான் நான் டபுள் மைண்டட் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரே விஷயந்தான், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து படிக்கிறது படிக்காதது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ஸோ இப்போ Group-4 EXAM பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி நடந்துச்சு, நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நியூ சிலபஸ் படி தான் வந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க தமிழில். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம Group-4 எக்ஸாமுக்கு முன்னாடி வரை என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஆனால் நியூ சிலபஸ் படி நம்மளுக்கு மாடல் கொஸ்டின்ஸ் வந்து இனி கொடுக்கல அப்படின்னு வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் டிஎன்பிஎஸ்சி சார்பாக. ஸோ நம்மளுக்கு வந்து மாடல் கொஸ்டின் ஒரு வேளை முன்னாடியே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிருப்போம். ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது கஷ்டம்தான், கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி மேலே தப்பு தான் இருக்குது, ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து இப்படி வரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்பயும் மாதிரியே கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு ஒரு ஃப்ரீ மைண்டாக போயிட்டோம். ஸோ அங்கே போகும்போது கொஸ்டின்ஸ் டஃப்பாக இருந்தது வந்து நம்மளால் ஏற்றுக்கிற முடியலை. ஸோ ஒருவேளை மாடல் கொஸ்டின் முன்னாடியே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிருப்போம். ஓகேங்களா? இதுதான் ரீசன். ஏன்னா நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியை வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அவங்க சார்பாக சொல்லிட்டாங்க, நாங்கள் சிலபஸ் படி தான் எடுத்திருக்கோம், சிலபஸ்லேருந்து வெளியில் எதுவுமே நாங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்போ இனிமேல் குரூப் எக்ஸாம் எல்லாமே வந்து சிலபஸ் பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஸ்டாண்டர்ட் புக் வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலும் ஸோ அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸும் நம்மளுக்கு சிலபஸ் படி வரும். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ குரூப் 4ல் நம்ம விட்டதை குரூப் 2ல் ஒரு பாசிட்டிவாக ஒன்று எடுத்துக்கலாம். என்னென்னா குரூப் 2ல் ப்ரிலியம்ஸில் நம்மளுக்கு தமிழ் 100 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அஸ் யூஷுவல் அது வந்து குரூப் 4 சிலபஸ் படி தான் வந்து நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தமிழ் கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படின்னும் போது இந்த குரூப் 4 சிலபஸ், அதாவது குரூப் 4ல் இப்போ நடந்த தமிழ் கொஸ்டின்ஸை ஒரு மாடல் கொஸ்டினாக வந்து நம்ம இந்த குரூப் 2க்கு வந்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு அது எப்பயுமே ஒரு மாடரேட்டாக கொஸ்டின் கேட்பாங்க, இல்லை ரொம்ப ஈஸியாக கேட்டுருவாங்க. ஸோ அது வந்து தனி. தமிழுக்கு மட்டும் சொல்கிறேன், ஏன்னா தமிழ் தான் இப்போ நம்மளை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாது. ஸோ அதனால குரூப் 4 தமிழ் 100 கொஸ்டின்ஸை ஒரு மாடல் கொஸ்டினாக வச்சுட்டு குரூப் 2க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேட்டர்ன் இதுதான். இதை வந்து மாற்றுவாங்களான்னு தெரியலை, மாற்றினா நல்லது தான், ஆனால் மாற்றுவாங்களான்னு தெரில. இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து மாறிக்கணும். ஸோ இது வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ் வந்து நியூ புக்கு அண்ட் ஓல்டு புக்லேருந்து கிட்டத்தட்ட 40 அல்லது 41 கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க இந்த குரூப் 4 தமிழில். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மீதி இருக்க 60 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இலக்கண பகுதியில் வெளியிலேருந்து வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பேட்டர்ன். 40 + 60 அப்படின்னு கூட நம்ம பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 40 கொஸ்டின் வந்து Tamil new book old book படித்தா நம்ம எடுத்துடலாம் கரெக்டாக. இது அதாவது தரவாக படிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த 40 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். மீதி இருக்க 60 கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம ரொம்ப நிறையா எஃபர்ட் போட்டு படிக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ அதாவது இப்போ எல்லாமே வந்து ஸ்கூலில் தமிழ் புக்கை பொறுத்தளவுக்கு அட்டை டு அட்டை வெல் ப்ரிப்பேர் ஆகி முத்து குளிச்சு முத்தே வந்து எடுத்திருப்போம். ஸோ அது வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து நம்ம படித்து வச்சுக்கணும் இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? ஸோ இலக்கணம் அப்படின்றது புரிஞ்சிட்டிங்கனாலே வந்து எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் ஒரு அளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஸோ இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே கூட போதும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த 60ல் 30 கொஷின்ஸ் கூட பாருங்கள், 30 20 கொஷின்ஸ் கூட பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதனால் பயப்பட வந்து தேவையில்ல. படிக்கிறவங்க படிச்சிருங்க, தொடர்ந்து படிங்க. ஏன்னா இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு 5 வருஷம் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இவ்வளோ தூரம் கடந்து வந்து இந்த டயத்தில் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ சப்போஸ் இப்போ வந்து குரூப் 4 எக்ஸாமில் பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை வச்சு கூட சப்போஸ் group-2 exam வந்து ஈஸின்னு இல்லை, ஸ்டாண்டர்ட் புக்லேருந்தே கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு இதுக்கு தான் சாய்ஸ் தான் கொடுக்குறேன், இனிமேல் கேட்குறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். சப்போஸ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் குரூப் 2க்கு வந்து அப்ளைவே பண்ணலை, நான் வந்து வெறுத்துட்டு விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, சப்போஸ் குரூப் 2 எக்ஸாமில் இருக்க தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே கரெக்ட் ஆன்சர் தெரியுது அப்படின்னா அப்போ வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணலை அப்படின்ற ஃபீலை காட்டிலையும் தெரிஞ்சே ஒரு கொஸ்டினை வந்து விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான வருத்தம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. அஸ் யூஷுவல் குரூப் 2க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் படித்ததை அப்படியே தான் வந்து படிக்க போகிறீங்க. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இலக்கண பகுதி வெளியில் இருக்க சோர்ஸ் வந்து நம்ம எடுத்து படிக்க போதும். ஓகேங்களா? நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், தொடர்ந்து வந்து படிங்க. சப்போஸ் வந்து எனக்கு தமிழ் பக்கம் போகவே கஷ்டமாக இருக்குது, இலக்கணம் வந்து கஷ்டமாக இருக்குது, என்ன நான் படிச்சிருவேணான்னு தெரியலை அப்படின்னா ஃபீல் பண்ண வேணாம், ஜிஎஸ்லேருந்து போங்க. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்ஸு மேக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தமிழுக்கு வாங்க. தமிழ் 40 + 60னே கூட போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 40 கொஸ்டின் வந்து தரவு பண்ணிடுங்க. அடுத்து 60 வந்து புரிதலோடு ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து, அதாவது இலக்கண பகுதியில் கொஞ்சம் ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு 20 கொஸ்டின்ஸ் கூட வைங்களேன். ஸோ அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்ஸு ப்ளஸ் மேக்ஸு அடுத்து தமிழ் அந்த மாதிரி கூட வச்சு கூட நீங்கள் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படின்றது. ஸோ அவங்க வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறது, எக்ஸாம் பேட்டர்னை மாற்றுறது, ஸோ இந்த மாதிரி வந்து மாற்றங்கள் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் சேஞ்ச் பண்ணிகிட்டே தான் போகணும். ஸோ இது வந்து நம்ம என்ன தான் வந்து எப்படி கொஸ்டின் டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அவங்க சார்பாக இருந்த வர ஒரே பதில் வந்து நாங்கள் சிலபஸ் படி தான் எடுத்தோம் அப்படின்றது. ஸோ அதை வந்து நீங்கள் சிலபஸ் படி எடுக்கலை அப்படின்னு நம்ம யாருனாலுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா சிலபஸ் படி தான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்டாண்டர்ட் புக் தரவு பண்ணிட்டு போனோம். ஆனால் அங்கே ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்கல, அதுதான் வந்து விஷயம். ஸோ இனிமேல் இப்படி தான் நடக்கும். இதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ குரூப் 2க்கு படிக்கிறவங்க நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வேக்கண்ட்டு பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ வேக்கண்ட் வந்து நீங்கள் போஸ்டிங் போகிற வரையுமே வந்து கூடிக்கிட்டே தான் போகும். ஒரு 100 கூட சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 5000 போஸ்டிங் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கெல்லாம் நம்ம ஒரு வேலை தான் நமக்கு வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ அதனால் படிங்க, படிக்கிறத வந்து விட்டுறாதீங்க. அது வந்து உங்களுடைய ஒரு லட்சியமாக கூட நிறைய பேர் வந்து வச்சுருப்பீங்க. ஸோ அதை பாதியிலே வந்து விட்டுட்டு போகாமல் கண்டினியூ பண்ணுங்கள். எப்பயுமே வந்து ஒரு எஃபர்ட் போட்டோம்னா அதுக்கான ஒரு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அதனால் வேக்கண்ட்டு பற்றி யோசிக்காமல், கொஸ்டின் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து யோசிக்காமல் பாசிட்டிவாக நினச்சிட்டு படிங்க. அதாவது என்ன பாசிட்டிவ் அப்படின்னா குரூப் 2 எக்ஸாம்க்குரிய ஒரு மாடல் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நீங்கள் கடந்து போங்க. கண்டிப்பாக நம்ம Top 7 Tamil சேனலுமே பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 எக்ஸாமுக்குரிய வீடியோஸ் வந்து தொடர்ந்து வரும். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஸ்கூல் புக் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா நோட்ஸ் தான் வந்து நம்ம இனிமேல் கொடுக்க போகிறோம். அது வந்து டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.